Tamil Nadu எதிர்பார்த்திருந்த பரபரப்பான இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. தீர்ப்புல வந்து முடிவாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 9 எதிரிகளும் குற்றவாளிகள் என்று அரசு தரப்பில் சந்தேகத்து இடம் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவங்க குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவங்களிடம் தண்டனை சம்பந்தமான விவரங்கள் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து வயது காரணமாகவும் மற்ற அவங்க வந்து திருமணமாகாதவர்கள், வயதான பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்ற உடல்நிலை காரணங்களாகவும் சொல்லி லீனியன்சி கேட்டிருக்காங்க. அரசு தரப்பில் கடுமையான வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு அரிதான வழக்கு. அதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வழக்குல வந்து நீதிமன்றம் ஒரு கண்டிப்பான ஒரு தீர்ப்பு வழங்கணும், கடுமையான தண்டனைகள் வழங்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் 376D gang rape வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் 376 2N மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உட்படுத்துவது, இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸ்ல வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அதோட உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பாத்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை. அதை அரசு தரப்புல வந்து தெளிவாக ரொம்ப அழுத்தமாக அந்த உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். நீதிமன்றம் அதை கன்சிடர் பண்ணி பண்ணுவாங்க. குறைந்தபட்ச தண்டனை அது வந்து 20 ஆண்டுகள். நாங்கள் ஒரு உயர்பட்ச தண்டனையை வந்து வழங்க சொல்லி கேட்டிருக்கிறோம். 12 மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்படும். மேலும் எங்களோட வாதத்துல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நஷ்டீடு வழங்க வேண்டும். இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்குல வந்து அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதால் அதையும் வந்து உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில வந்து அதையும் நாங்கள் வந்து முன் வச்சிருக்கோம். உச்சநீதிமன்ற உத்தரவின் மேற்கோள் காட்டி உத்தரவு வச்சிருக்கிறோம். நாங்க நீதிமன்றம் பரிசீலனை பண்ணி 12 மணிக்கு உத்தரவு வழங்கப்பட்ட தண்டனை விவரங்கள் வழங்கப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. தண்டனை விவரங்கள் வழங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாமே இளம் வயதினர், திருமணமாகாதவர்கள், வயதான பெற்றோர்கள் இருக்காங்க. அதனால வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஒரே மகன் ஒரே மகள் அப்படின்ற ஒரு கேட்டகரியில வச்சு அவங்க லீனியன்சி கேட்கறாங்க. அதை தவிர வேற சிறப்பான இது அம்சங்கள் எதுவும் அவங்க வைக்கல. இது வந்து இயல்பா எல்லா குற்றவாளிகளும் வைக்கிறது தான். அதனால இது வந்து அரசு தரப்போட கோரிக்கை ஏற்கப்படும் என்று நாங்க நம்புறோம். இது பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையம் லோக்கல் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அப்புறம் வித்தின் ஒரு 20 நாள் வந்து சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றப்படுது. அடுத்து ஒரு 40 நாள் சிபிஐக்கு வழக்கு மாற்றப்படுது. ஒரு 2-3 மாத காலத்துக்குள்ள 3 ஏஜென்சி கிட்ட வருது. சிபிஐக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த பெண்களும் வந்து இதுல வந்து புகார் கொடுக்க முன்வராத பட்சத்துல சிபிஐ வந்து அந்த மின்னணு சாதனங்கள், அந்த அக்யூஸ்ட் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட, எதிரிகள் கைப்பற்றப்பட்ட அந்த மின்னணு சாதனங்கள் உள்ள வீடியோக்கள் அடிப்படையில அவங்க வந்து புலன் விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில பாதிக்கப்பட்ட பெண்களை கண்டறிந்து அதன் அடிப்படையில தொடர்ந்து விசாரணை அவங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டி பல விதமான ஒரு இதை கொடுத்து அவங்கள வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த வழக்குல வந்து சாட்சி சொல்ல வச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 48 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கு அரசு தரப்புல. இதுல ஒரு அம்சம் என்னன்னா, ஒரு சாட்சி கூட பிற சாட்சி ஆகல. எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களும் பயன்றி சுதந்திரமாக வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் ஃபேக்டரா கன்சிடர் பண்ணக்கூடாது. இது வந்து gravity, mitigating circumstances, aggravating circumstances, கேஸோட அந்த அஃபென்ஸோட சீரியஸ்னஸ் வந்து பாலியல் குற்றச்சாட்டு. இது வந்து தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் வந்து பாலியல் குற்றச்சாட்டுல எந்த விதமான ஒரு லீனியன்சியும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருது. அந்த உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற உத்தரவுல அந்த சைட்டேஷன் ஜட்ஜ்மெண்ட்ஸ் நாங்கள் கோட் பண்ணி நாங்க வந்து வாதங்களை வச்சிருக்கிறோம்.
இப்ப இதுல ஹைகோர்ட்
இந்த வழக்கை நிரூபிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த மின்னணு சாட்சியங்கள் தான் வந்து பெரிய, அந்த வழக்கை நிரூபிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து கண்டறியறதுக்கு ஒரு புலன் விசாரணை அதிகாரிகளுக்கு அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிங்கா இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கப்பட்ட தேதி, வீடியோ எடுக்கப்பட்ட இடங்கள், இது எல்லாமே தெளிவா விஞ்ஞானபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. வாய்மொழி சாட்சியாக இல்லாமல், பாதிக்கப்பட்ட பெண்களோடு வாய்மொழி சாட்சிகள் மட்டும் இல்லாமல் விஞ்ஞான ரூபமான சாட்சிகளை வந்து சிபிஐ தரப்புல வந்து தெளிவா புலனாய்வு செய்து அதை நீதிமன்றத்துல சாட்சியா நாங்க தாக்கல் செய்திருக்கோம். நீதிமன்றம் அதை ஏற்றிருக்கு.
சில
எவிடன்ஸ் மோஸ்ட்லி வந்து RFSL, Coimbatore RFSL மற்றும் TNFSL experts மூலியமா மேக்சிமம் we have retrieve செய்யப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் சில பாதிக்கப்பட்ட பெண்களை அடையாளம் கண்டிருக்கிறோம்.
எந்த ஒரு விஷயங்கள்லாம் அளிக்கப்பட்டு நீங்க ரெக்ரூட் பண்ணீங்க சார்?
அதான் சில வீடியோக்கள் வந்து டோட்டலா டேட்டா வந்து அதுல வந்து எரஸ் ஆயிருக்குது, அதை ரிட்ரீவ் பண்ணிருக்காங்க.
டெக்னிக்கல் சப்போர்ட் எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆகுது?
டெக்னிக்கல் சப்போர்ட் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்த விஞ்ஞானபூர்வமா அடையாளம் ஐடென்டிபிகேஷன் பண்றது சரி, அந்த வீடியோக்கள் எந்த விதமான மேனிபுலேஷன் எடிட்டிங் இல்லைன்றதுக்காக பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரிப்போர்ட்டும் சரி, இந்த வழக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சியா இருக்கு.
சார், அந்த 376D, 376 2N சொல்லுவீங்க, அது எல்லா அக்யூஸ்டுமே.
எல்லா அக்யூஸ்டுமே 1 முதல் 9 வரை உள்ள அக்யூஸ்ட் எல்லாருக்குமே
9 குற்றவாளிகளுக்கும் சாகும் முறை சிறை கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் உச்சபட்ச தண்டனை நாங்க வச்சிருக்கிற கோரிக்கை வச்சிருக்கிறோம். நீதிமன்றம் இருக்கும் நம்புறோம்.
370.
அவங்களோட ஒரு பிரைவசி, அவங்களோட ஒரு இது, இந்த சொசைட்டியோட ஒரு கால் ஜஸ்டிஸ் எதுவுமே வந்து மாக்கல் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குகள் மீண்டும் இந்த தமிழ்நாட்டிலோ இல்ல வேற எங்கேயுமே நடக்கக்கூடாது, இந்த தண்டனை வந்து மற்றவர்கள் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கடுமையான வாதங்களை நாங்க வச்சிருக்கிறோம்.
பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் நாங்கள்.
எப்பயும் கேட்கறது தானே அது.
அது அப்போ நாங்கள் எங்கள் தரப்புல இதை சொன்னோம். இப்போ நீதிமன்றம் அது ரெண்டையும் பரிசீலனை பண்ணி 12 மணிக்கு என்னன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஆயுள் தண்டனை கேட்டிருக்காங்க. நாங்கள் ஒரு லீனியன்ட் இது நாங்கள் கேட்டிருக்கோம். மற்றதை கோர்ட்டு டிசைட் பண்ணோம்.
எதன் அடிப்படையில் தண்டனை குறைக்க
இல்லை, அவங்க வேற வழக்குகள் அவங்க மேலே இல்லை.
வேற வழக்குகள்ல முக்கியமான குற்றவாளி தப்ப விட்டுருக்காங்க. இது வந்து இவங்களே முழு குற்றவாளி சொல்லிட முடியாது. இதை நான் ஹைகோர்ட்ல பாத்துக்கிறோம்.
யார்?
அது நாங்க சொல்ல முடியாது. ஹைகோர்ட்டுக்கு போகலாம். ஆர்கியூ பண்ணி ஹைகோர்ட்ல தீர்ப்பு வந்த பிறகு ஹைகோர்ட்ல பாத்துக்கிறோம்.
இல்லை, இது அப்பீல் தீர்ப்பு வந்த பிறகு, தீர்ப்பு வந்த பிறகு ஆஜர்படுத்தினாங்க எதிரிகளை. நீதிமன்றம் அவங்க மேலே 66 சார்ஜஸ்ல ப்ரூவ்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 10 சார்ஜ் not ப்ரூவ்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தண்டனை விவரங்கள் வந்து 12 மணிக்கு அறிவிக்கப்படும் சொன்னாங்க. சென்டென்ஸில் பற்றி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து அக்யூஸோட ஏஜ், அவங்க உடல்நிலை, அவங்க ஃபேமிலியோட ஏஜான பேரண்ட்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் கோர்ட் வந்து கன்சிடர் பண்ணி ஒரு லீனியன்ட் வியூ எடுங்கன்னு சொன்னோம். கோர்ட் நான் 12 மணிக்கு தண்டனை விவரங்கள் அறிவிக்கும் போது அதை நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
அரசு
அதாவது நீண்ட காலமாக தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வழக்காக இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட வந்து உடனடியாக தீர்ப்பு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில ஒரு 6 வருடங்களை கடந்து இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பை ஒரு பொதுஜனமாக, ஒரு வழக்கறிஞராக, போராட்ட களங்கள்ல பல விஷயங்களை சந்திச்சவங்களாக நாங்க வந்து இதை வந்து வரவேற்கிறோம். நீண்ட காலம் வந்து ஒரு காத்திருந்த போராட்டம் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரியான ஒரு தீர்ப்புகள் அப்படிங்கிறது வந்து எதிர்காலத்துல குற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக அமையணும் அப்படிங்கிறது தான். தீர்ப்புகள் வந்து உடனடியாக அமல்படுத்தப்படணும். மேல்முறையீடுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படாமல் இந்த தீர்ப்பு அமல்படுத்தப்படணுங்கிறது எங்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. ஒரு விதத்துல சந்தோஷமும் இருக்கு. ஆனா வந்து சந்தோஷமா இதை எடுத்துக்கிறதா, அந்த பொள்ளாச்சி பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டதனுடைய வலியினுடைய வெளிப்பாடை நாங்க வெளிப்படுத்துறதான்னு தெரியாத ஒரு மனநிலையில தான் இன்னைக்கு இருக்கோம். ஏன்னா அந்த வலிகள் வந்து ஒரு ஆண் சமூகமாக உங்களால உணர முடியுமான்னு எனக்கு தெரியல. ஒரு பெண்ணாக, ஒரு வழக்கறிஞராக அதை வந்து நாங்க உணர்றோம். அந்த வலியை வந்து நாங்க தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலமாக அந்த ஒரு தழும்பாகவே எங்க மனசுல பதிஞ்சிருக்கு. அந்த பெண்களோட கூட என்னைக்கும் வந்து நாங்க நிற்போம் அப்படிங்கறதுதான். காலதாமதம் அப்படிங்கறத நாங்க உணர்றோம். ஆனா இனி இருக்கக்கூடிய காலங்கள்ல விரைவான தீர்ப்பை வந்து எதிர்பார்க்கிறோம்.
இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கிறோம். குற்றவாளிகள் 9 பேரும் குற்றவாளிகள் என்பது நிரூபணமானது. உண்மையிலேயே வந்து இந்த தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. 12 மணிக்கு தண்டனை விவரங்கள் வரும் என்பதை சொல்லி இருக்கிறார்கள். சட்டத்தில் உச்சபட்ச தண்டனை என்பது பாலியல் வழக்குகளில் கொடுக்கக்கூடிய உச்சபட்ச தண்டனை என்பது இந்த வழக்கிலும் குற்றவாளிகளுக்கு வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தை வலியுறுத்துகிறோம். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அரசு வேலை, நிவாரணம் உள்ளிட்டவைகளை வழங்க வேண்டும் என்பதை ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம். உண்மையிலேயே இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டில் போராடக்கூடிய பெண்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. இந்த வழக்கு 2019ஆம் ஆண்டு இந்த சம்பவம் வெளிவந்த உடனேயே மிகப்பெரிய போராட்டத்தை ஜனநாயக மாதர் சங்கம் நடத்தியது. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது இருந்தது. கோவையிலே SP Pandiarajan காவல் ஆணையராக இருந்தார். ஒட்டுமொத்தமாக காவல்துறையும் அரசும் இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்தது. அதையெல்லாம் தாண்டி எங்களை போன்ற அமைப்புகள் நடத்திய போராட்டம், தென்னெழுச்சியாக தமிழ்நாடு முழுவதும் நடந்த போராட்டம் என்பது குற்றவாளிகளை கைது செய்ய வைத்தது.
ஆட்சியாளர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அன்றைக்கு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வழக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது. ஆட்சியாளர்களுக்கு கடுமையான மரண அடியை வந்து இந்த வழக்கு என்பது கொடுத்தது. ஆட்சியாளர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பெண்கள், குழந்தைகள் மீதான வன்முறைகளில் நடவடிக்கை எடுக்க மறுத்தால் அரசியலில் அடையாளம் தெரியாதவர்களாக மாறிப்போய் விடுவார்கள் என்பதற்கு இந்த வழக்கு வந்து ஒரு உதாரணமாக இருக்கிறது.